இன்றைய இனிய நாளில் சிவ ரகசியங்களை ஆராயக்கூடாது, ஆபத்து ஏன் என்பதை பற்றிய விஷயத்தை பார்ப்போம். இன்றைய அறிவியல் வளர்ச்சியால் நம்பர் 1 டாப் 10 என்ற வரிசையில் வல்லரசு நாடுகள் உலகம் முழுவதும் இருந்தாலும் நவீன தொலைநோக்கி கருவியால் டெலஸ்கோப் மூலம் நம்மளுடைய சனீஸ்வரன் கோயில் மற்றும் இமயமலை பகுதியில் இதில் தொலைநோக்கியால் அங்கு என்ன ரகசியம் அமைந்துள்ளது என்று பார்த்திருப்பார்கள். இதை நாம் இணையதளம் மூலம் பார்த்திருப்போம். ஆனால் அந்த இடத்தில் தெளிவான படம் கிடைக்காமல் கருப்பு நிறத்தில் வந்திருக்கும். அங்கு உள்ள ஆக்கர்ஷண சக்தியை மனிதர்களால் அறிய முடியாது. இதுதான் உண்மை. பக்தியால் அறிய வேண்டிய ஆழ்மனதோடு தொடர்பு கொண்டு பிரபஞ்சத்தில் உள்ள பக்தியால் பிரம்ம அறிவை அறிய வேண்டுமே ஒழிய நவீன கருவிகளை கொண்டு வளம் நிறைந்த நாடுகள், செல்வ வளம் நிறைந்த நாடுகள் இறைவனுடைய செயல்களை ஆராயக்கூடாது. இதனால் பின் விளைவுகள் வரும். அதெல்லாம் நாம் அடிக்கடி பார்க்கிறோம். இயற்கை சீற்ற அழிவுகள், தீ விபத்துகள், பொருளாதார பாதிப்பு மேலை நாடுகளிலும் சரி இந்தியாவிலும் சரி வந்திருக்கும். ஆக எப்பேற்பட்ட சக்திகள் படைத்த நாடுகள் என்றாலும் நம்மளுடைய புண்ணிய பூமி, ஞான பூமி என்று சொல்லக்கூடிய இந்திய திருநாட்டில் தோன்றிய பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சிவ ரகசியங்களை உண்மையான தியாக உணர்வு, அன்பு, ஒற்றுமை இந்த மாதிரி உயர்ந்த குணங்களால் பக்தி செய்து அறிய முடியுமே ஒழிய இமயமலை இது போன்ற உயர்ந்த சிவரகசியங்கள் அடங்கிய விஷயங்களை கருவிகளால் ஆராயக்கூடாது என்பதே இந்த காணொளியின் நோக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் பார்ப்போம்.